அனைவரும் இறைவனுடைய மறுவடிவமே ஆவார்கள். அதை எவரும் உணர்வதில்லை. சாம்பலில் மறைந்துள்ள தணல் தெரிவதில்லை. அது மட்டுமல்லாது இருளில் மறைந்துள்ள ஒளி தென்படுவதில்லை. தன்னைத்தானே அறியாத ஒரு மனிதன் பிறர் தன்னை அறிய வேண்டுமென மனதில் ஆசை கொள்கிறான். தன்னையும் தனது பலத்தை பற்றியும் அடுத்தவர் புகழ எண்ணுகிறான். ஆனால் மற்றவரும் அறியாமையில் மூழ்கியவர்கள் என்பதை அறியத் தவறுகிறான். தன்னை பற்றியே அறியாத அம்மற்றவர் எவ்வாறு வேறொருவரை பற்றி அறிய இயலும்?